இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, சாலமோன் 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான். ஆண்டவர் அவனுக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ விரும்புவதை கேள் என்றார். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே பலி செலுத்துவதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள்ளே மனுஷகுமாரனாய் வந்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக வெளிப்பட்டபடியினாலே அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து சதா காலமும் உயிரோடு கூட இருக்கிறவராக இருக்கிறபடியினாலே பழைய ஏற்பாட்டின் பலியாகிய முதலாவது பலியை அவர் நீக்கி போட்டு இரண்டாவதை நிலைநிறுத்தினார் என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே உதடுகளின் காளைகளை செலுத்த கடவோம். எபிரேயர் 13:5 கர்த்தருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை செலுத்த கடவோம். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவரை துதிக்கின்ற சத்தம், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கின்ற சத்தம் ஆகிய இவைகளை குறித்து வேதம் சொல்லுகிறது. பலி என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படி நாம் ஆண்டவருடைய மகத்துவங்களை சொல்லி துதித்து கர்த்தர் செய்த உபகாரங்களை சொல்லி ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகின்ற பொழுது துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்ற வசனத்தின்படியே அவர் நம்மத்திலே பிரசன்னராய் இருந்து நம்மை பலமாய் வழி நடத்துகிறார். நீ விரும்புவதை கேள் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தரிடத்தில் எதையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பரிசுத்தத்தோடு கூட அவருடைய மகத்துவங்களை சொல்லி துதியுங்கள். அவருக்கு நன்றி பலிகளை ஏறெடுங்கள், ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுங்கள். கர்த்தர் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார். ஆமென், ஆமென்.